இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை கழுவி எடுத்திருக்கேன். இது கூட நான் எந்த டம்ளரில் கடலைப்பருப்பு அளந்தேனோ அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் அடங்கினதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். ரொம்ப கொச கொசன்னு வெந்திருக்கக்கூடாது, கில்லு பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இப்போது இந்த பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கில்லு பதத்துக்கு அழகாக வெந்திருக்கு. தண்ணி இல்லாமல் இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். வேக வச்ச பருப்பு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இது கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதை கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. அரைச்சதை மறுபடியும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட நம்ம எந்த டம்ளரில் கடலைப்பருப்பு அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கரும்பு சர்க்கரையும் அளந்து சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து கையிலையே நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு வேணுன்ற சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த உருண்டைகளை நம்ம சுழியத்துக்கும் பூரணமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி கடலைப்பருப்பு போலியும் செய்யலாம். எல்லாத்தையும் விட இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோ ரொம்ப ஈஸியான முறையில் நமக்கு கடலைப்பருப்பு ஸ்வீட் ரெடி.